திருப்பரங்குன்றம் மலையில் மாமிசம் சமைப்பதையும் மது அருந்துவதையும் தமிழக அரசை தடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் அகில பாரத இந்து மகாசபையினர் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அகில பாரத இந்து மகாசபை மாவட்ட தலைவர் ராம நிரஞ்சன் தலைமையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை சந்தித்து இந்து மகாசபையினர் மனு கொடுத்தனர். அப்போது திருப்பரங்குன்றம் மலையில் மது மாமிசம் சாப்பிடுவதை தடை செய்ய வேண்டும் என்றும், திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தையும் முருக பக்தர்களின் உள்ளத்தை புண்படாமல் காக்க வேண்டும் என்றும் தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கமிட்டு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு கொடுத்தனர். அப்போது 20க்கும் மேற்பட்ட இந்து மகாசபையினர் உடனிருந்தனர்.
வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க வலியுறுத்தி இன்று தமிழகம் எங்கும் அகில பாரத இந்து மகாசபா சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று மயிலாடுதுறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம். ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்தது. அதன் பிறகு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களது கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வழியாக மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்கப்பட வேண்டும், அங்கு மது மாமிசம் தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், அந்த இடத்தில் மது மாமிசம் உண்டவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று மனு கொடுத்திருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதற்கு நல்ல முடிவு எடுத்து திருப்பரங்குன்றையும் மலையை பாதுகாத்து முருகர் பக்தர்களின் மனது புண்படாத அளவிற்கு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று அகில பாரத இந்து மகாசபா சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.